கடகராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு செயல் மற்றவர்களுக்கு செய்தால் அதற்கு பிரதிபலன் எதிர்பார்க்கிற ராசிக்காரர்கள் என்றால் அது கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்கள் நான் ஒன்றை செய்தால் இவர்கள் எனக்கு திருப்பி எதுவும் செய்ய வேண்டாம் என்கிற எண்ணத்தில் நீங்கள் இருந்தால் நீங்கள் சுகமடைவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு எவ்வகையிலும் உதவ வேண்டும். அதாவது உங்களுக்கு ஒரு பாரம்பரியமாக வைக்கப்பட்ட அமைப்புகளில் மதத்திலோ அதிகாரத்திலோ இருக்கிற இரண்டாம் பட்ச தலைவர்களாகவும் இரண்டாம் நிலையில் இருப்பவர்களாகவும் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் எவைகளிலும் நீங்கள் பற்று வைக்கக்கூடாது. பற்று என்பது உங்களுக்கு சுத்தமாக இருக்கக்கூடாது. எதன் மீதும், ஈசன் மீதாகிலும் உங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது. அதிகமான பற்றுக்கள் கொண்ட ராசி இந்த கடகராசி. பற்றுக்கள் இல்லாமல் இருந்தால் இறைவன் உங்களை தங்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு செல்லுவார்.